இந்த காலை நேரத்திலே பெற்றோரும் பிள்ளைகளுமாக இங்கே இருப்பதை நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுடைய விருப்பத்தின்படி இந்த வகுப்பு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று மூப்பராகிய நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். உங்களை கட்டுவிக்கவும் உங்களை பலப்படுத்தவும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உற்சாகப்படுத்த பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வகுப்பினுடைய நோக்கமானது ஏறக்குறைய இது ஒரு ஐம்பது வகுப்பு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்திலே நீங்கள் ஒத்துழைப்பு தந்ததற்காக உங்களை முதலாவது பாராட்டுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வகுப்பு ஏன் ஒழுங்குபடுத்தப்படுகிறது என்றால், நம்முடைய பிள்ளைகளை தேவனுடைய உதவியோடு தேவனுடைய வார்த்தையை கொண்டு நாம் சீர்திருத்தவும், பெற்றோரும் அதை கற்றுக்கொண்டால் மட்டுமே பிள்ளைகளை வளர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அதனாலே பெற்றோரும் இங்கே தங்கியிருப்பது மிகுந்த மேன்மையானது. உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் வெகுவாய் பாராட்டுகிறோம். பிதாவாகிய தேவன் உங்களை காத்துக்கொள்ளட்டும். இது ஒரு முதலாவது வகுப்பு. இந்த வகுப்பில் என்ன பேச போறோம் என்றால், நாம் யாருக்கும் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, நாம் ஒரு சுயாதீனர்கள், எந்த பிரமாணத்தின் கீழும் நாம் இல்லை, யாருக்கும் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்ய சுயாதீனமாய் இருக்கிறோம் என்ற எண்ணம் பிள்ளைகளுக்கு இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகள் பெற்றோரிடம் சில காரியங்களை சொல்லுவதில்லை, சில காரியங்கள் எங்களுக்கும் தெரிவிப்பதில்லை. ஆகையினாலே பிள்ளைகள் அவர்களாக சில காரியங்களை தீர்மானித்து விடுகிறார்கள். முதலாவது, நாம் யாருக்கீழாவது இருக்கிறோமா, நான் எதற்காக பிறந்திருக்கிறேன், எதற்கு என்னை உருவாக்கியிருக்கிறார், எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற அடிப்படை சத்தியம் எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். சிறு வயதிலிருந்தே எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆனாலும் சாத்தான் அவ்வப்போது நம்முடைய பிள்ளைகளை வஞ்சிக்கிறான். அவ்வப்போது கொரிந்து மக்களை ஏமாற்றினது போல நம்மை வஞ்சிக்கிறதற்காக நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே மீண்டுமாக நினைவுபடுத்தி அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்காக இந்த வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகுப்பிலே நாம் முதலாவது என்ன பாடத்தை போதிக்கிறோம் என்றால், நான் எதற்காக இந்த பூமியில சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக பிறந்திருக்கிறேன், என்னை பற்றிய தேவனுடைய நோக்கம் என்ன? முதலாவது எபிரேயர் பதினொன்று ஆறிலே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடுமா? அவன் தேவனை பற்றி என்ன விசுவாசிக்க வேண்டும்?
பிள்ளைகள் முதலாவது தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். அவர் சொல்லுவதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்ப விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அப்படியானால் தேவனுடைய வார்த்தையை நாம் முதலாவது நம்பி ஆகணும். அவற்றை நம்ம சேரும்போது உண்டு என்று முதலாவது நம்ம விசுவாசிக்கிறோம். அவரை தேடுனா நிச்சயமா பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்கிறோம். தேவனை நம்பும் போதும் சரி, நாம் அவர் கீழ்ப்படியும் போதும் சரி, நிச்சயமாக நமக்கு பலன் கொடுப்பார் என்று அறிந்திருக்கணும். நாம நாமளா பிறந்து வரல. அப்படின்னா எப்படி வந்தோம்? ஒவ்வொருவரும் சங்கீதம் நூறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல ஒவ்வொருவரும் நாம் எதை அறிந்து கொள்ளணும். பிறகு அவரை பற்றியும் நம்மை பற்றியும் என்ன விவரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அப்ப இதெல்லாம் யாருக்காக உருவாக்கினாரு? ஏசாயா நாற்பத்தி மூணு ஏழுல சொல்றாரு, என் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். அப்படியானால் பிதாவாகிய தேவன் அவருடைய மகிமைக்காக சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்று சொல்றார். உண்டாக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட அல்லது சிருஷ்டிக்கப்பட்ட நாம் யார் ஒருவரும் அவரோடு எதிர்க்கிற அதிகாரம் நமக்கு இல்லை. ஏன் இல்லை? ஏன் என்று கேள்வி கேட்க நாம் சுயாதீனமா விடப்பட்டிருக்கிறோமா? அவருடைய எல்லா பிரமாணத்திற்கும் மனப்பூர்வமா நம்ம கீழ்ப்படியணும். ரோமர் ஒன்பது இருபது. அப்படியானால் மனுஷனோடு மனுஷனே தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்படின்னா நம்ம அவரோடு எதிர்த்து தர்க்கம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏன் பண்ணக்கூடாதுன்னா நாம் அவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் இப்படி என்ன உண்டாக்கின கேட்கவும் கூடாது. கேள்வியானது, நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் செயல்படுகிறோமா அல்லது கோடாரி, வாலு, தடி தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டினா அதை பற்றி என்ன சொல்றார்? தேவன் தான் சகலத்தையும் அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். தேவன் இல்லாம நாம நாமளா செயல்படுவோம் அப்படின்னு நினைச்சா தவறு. ஏசாயா பத்து பதினஞ்சு, கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ? வாளானது தன்னை கையாளுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ? பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினார் போலவும், கோலானது நான் மரக்கட்ட அல்லவென்று எழும்பினார் போலவும் இருக்குமேன்னு சொல்றார்.
அப்படியானால் வாளும் கோடாரியும் தடியும் தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமா பெருமை பாராட்டினா அதை பற்றி என்ன சொல்றாரு? அதற்கு விரோதமா நம்ம எழும்புறோம். பிடித்தவனையே மிரட்டினது மாதிரி இருக்காமா? ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம தவறு செய்தா கர்த்தர் நம்மளை மன்னிக்கட்டும். அப்படி நம்ம நிச்சயமாக செய்திருக்க கூடாது. நாம் அந்த அளவுக்கு நம்ம தெரியாம கூட சில நேரங்களில் நம்ம தேவன்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை நிச்சயமாய் மன்னிப்பாரு. நாம் மனஸ்தாபப்படும் போது நிச்சயமாகவே மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அதற்காக நம்ம நன்றி செலுத்தணும். ஆனால் நம்ம உணர்ந்து கொள்ளுதலை நமக்கு தேவன் தரட்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நாம் நம்முடையவர்களா இல்லையா? அப்படி இல்லாதிருப்பது எவ்வாறு? நாம் நம்முடையவர்கள் அல்ல என்பதை முதலாவது அறிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்போதான் நான் என் சுய கட்டுப்பாட்டில் இருக்கேனா, இன்னொருவர் என்னை கட்டுப்படுத்துகிறாரா, இன்னொருவருடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறேனா, இல்லை நானா செயல்பட முடியுமா, இல்லை என்னை ஒருத்தர் கையாடுறாருன்னு நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாதான் நம்ம யாரு கீழே இருக்கிறோம் என்பதை முதலாவது நமக்கு என்ன செய்யும் தெரியும். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர் அல்லவென்றும் அறியீர்களா என்று கேட்கிறார். இப்ப நாமும் யாரு நம்முடையவர்கள் அல்லன்னு சொல்றார். நாம் என்ன சொல்றோம்? நம்முடைய இஷ்டம், என்னுடைய சரீரம், என்னுடைய வாய், என்னுடைய காலு, என்னுடைய கை, நான் இஷ்டம் போல செயல்படுவேன்னு நினைக்கிறோம். உலகம் அது மாதிரி சொல்லுது இல்லையா? நாமும் அது மாதிரி புரிஞ்சுக்கிறோமா? அது மாதிரி புரிஞ்சிருந்தா அது தவறு. அப்போ நாம நம்மளை மாத்தணும். நாமும் தேவனுக்கு உடையவர்கள், அதனால் அவர் எப்பொழுதும் மகிமைப்படுத்திட்டே இருக்கணும் அவர் சொல்ற பிரகாரம். ஒன்னு கொரிந்தியர் ஆறு இருபதுல சொல்றாரு, சரீரத்திலும் ஆவியிலும் நம்ம ஏன் மகிமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம்னா, கிரயத்திற்கு கொல்லப்பட்டு இருக்கிறீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். மத்தேயு பத்தொன்பது நாள்ல நம்மை உண்டாக்கினவர் யார்? நம்முடைய பெற்றோரா, தேவனா? நம்மையே நம்ம உண்டாக்கிட்டோமா, இல்லை தேவன் நம்மை உண்டாக்கினாரா? அவர் சொல்றார், ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர். இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எல்லோரும் நாம் அவர் உண்டாக்கினார் என்று ஒத்துக்கொள்றோம். அப்படியானால் உண்டாக்கினவர் உண்டாக்கிட்டு நீங்க இஷ்டமா தெரியுங்க அப்படி சொல்லிட்டாரா? அப்படி நம்ம யோசிக்கலாமா? உண்டாக்கினவர் நான் உண்டாக்கிட்டேன், நீங்க இஷ்டம் போல வாழ்ந்து திரிங்க அப்படின்னு சொல்லி உலகம் சொல்றது போல நம்ம நினைக்கலாமா? அவர் நம்மை நடத்தலையா? அவர் கட்டுப்பாட்டில் இல்லையா? நமக்கு செழிப்புள்ள காலங்களை தரலையா? உணவு தரலையா? எல்லாம் தரலையா? நம்மை மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டுல அவர் சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
இப்போ யாரு யாருக்காக படைக்கப்பட்டது கூட சொல்றார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்பதுலேருந்து பத்துலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும், புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஆகையால் தூதர்கள் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை. ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான். சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்படின்னா நம்ம மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் உண்டாக்கியிருக்கார். யாருக்காக அதெல்லாம்? நமக்காகவா? உலகம் சொல்லுது நமக்காகன்னு சொல்லுது, அனுபவிச்சு கொள்ளுன்னு சொல்லுது, நாம் அனுபவிக்க என்று சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறு, பிதாவாகிய ஒரே ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அப்படியானால் எத்தனை தேவன் நமக்கு இருக்காங்க? ஒரே தேவன். சகலமும் அவராலே உண்டாயிருக்கிறது. யாருக்கென்று உண்டாயிருக்கிறோம்? அவருக்கென்று. அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்து மூலமாய் சகலம் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அப்ப எத்தனை காரியம் கிறிஸ்துவுக்குள் தேவன் சிருஷ்டித்தார்? சகலமும். கொலோசியர் ஒன்று பதினாறு, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பூலோகத் பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. நமக்காகவா அவருக்காகவா? அவருக்காக. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு, இந்த ஜனத்தை யாருக்காக ஏற்படுத்தினார்? எதற்காக ஏற்படுத்தினார்? தேவன் சொல்றாரு, எனக்கென்றுன்னு சொல்றார், உனக்காக அல்ல. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். எதற்காக? இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் எனக்கென்று என்று சொல்றார். மனுஷனாகிய நாம் என்ன சொல்றோம்? எனக்கு, நான் எனக்கு, நமக்குன்னு சொல்றோம். நீதிமொழிகள் பதினாறு நாலு சொல்றாரு, கர்த்தர் சகலத்தையும் யாருக்காக படைத்தார்? நமக்காகவா அவருக்காகவா? துன்மார்க்கனை யாருக்காக உண்டாக்கினாரு? தமக்கென்று அல்ல, நமக்காக அல்ல, யாருக்காக? தமக்கென்று, மன்னிக்கவும், தமக்கென்று படைத்தார். நீதிமொழிகள் பதினாறு நாலு, சகலத்தையும் கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். ஒரு நோக்கம் இருக்கா? நோக்கம் இருக்கு. அப்படியானால் நாம் தேவனை அறிந்து கொண்டு அதன் பிறகு செய்ய வேண்டியது என்ன? அவ்வாறு செய்யாதவர்களுக்கு என்ன நடந்தது? தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தணும்.
ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்தொன்னு, சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் தங்கள் சிந்தனைகளானே வீணரானார்கள். உணர்வில்லாத இருதயம் அவருடைய இருதயம் இருளடைந்ததுன்னு சொல்றார். அப்படியானால் நாம் தேவனை அறிந்து கொண்டு அதன் பிறகு செய்ய வேண்டியது என்ன? தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தணும். அவர்தான் என்னை உண்டாக்கினார், அவர்தான் என்னை நடத்துகிறார், அவர்தான் இந்த உலகத்தை உண்டாக்கினார், அவர்தான் வல்லமை உடையவராக இருக்கிறார் என்று நாம் என்ன செய்யணும்? அடக்கி வச்சா தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யாத போது உணர்வில்லாத இருதயம் என்ன ஆயிடும்? உணர்வில்லாத இருதயம் இருளடைஞ்சு போயிடும். அப்ப ஒன்று இருபத்தி எட்டுல தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க மனதில்லாதிருந்தவர்களை தேவன் என்ன செய்கிறார்? ஒருவேளை இல்லை நானே வந்துட்டேன், இல்லை என்னுடைய இஷ்டம் அப்படின்னா என்ன ஆகும்? தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்கும்படி கேட்கப்படுகிறது. அப்படி பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதபடியினால தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டு, ரட்சிக்கப்படத்தக்க சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமற் போனபடியினாலே என்ன நடந்தது? தேவன் சிருஷ்டி என்ற சத்தியத்தை அன்பு கூறாம போயிட்டாங்க. கெட்டு போறவர்களுக்குள்ளே சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அங்கீகரியாமற் போனபடியினாலே அப்படி நடக்கும். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டு, கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும் ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். அப்படியானா ஒன்று நாம் நம்பணும், நம்பலைன்னா ஆப்போசிட்டா இருக்கும். தேவனை நாம் நம்பணும், ஒன்று நம்பலைன்னா வேறு விதமாயிடும். நிச்சயமாகவே நாம் விசுவாசிக்கணும், அநீதியில பிரியமா இருக்கக்கூடாது. அப்போ சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை நாம அங்கி அன்பு கூறுவோமாக.
நாம பரிசுத்தமாக இருக்கும்படி கர்த்தர் கேட்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தஞ்சுலையும் ஒன்று பேதுரு ஒன்று பதினஞ்சு பதினாறுலையும் நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்கள் எகிப் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதேன்னு சொல்றார். அப்போ நம்ம இந்த உலகத்தில் நம்ம தீட்டுப்படாதபடி நம்ம விலக்கி காத்துக்கொள்ளணும். லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டுலேருந்து முப்பது, நீங்கள் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொண்டு தேசத்திலே பிறந்தவனானாலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனானாலும் இந்த அருவருப்புகளில் ஒன்றையும் செய்ய வேண்டாம். இப்படிப்பட்ட அருவருப்பானவைகள் யாதொன்றை யாராவது செய்தால் அந்த ஆத்துமாக்கள் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவார்கள். ஆகையால் உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவருப்பான முறைமைகளில் யாதொன்றை நீங்கள் செய்து அவைகளால் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடி என் கட்டளைகளை கை கொள்ளுங்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். அப்படியானா தேவனால் படைக்கப்பட்ட நாமோ அவர் எப்படி வாழ் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்படி நாமோ வாழணும். உலகத்தில் நம்ம கரைபிடித்துக் கொள்ளக்கூடாது. யூதா ஒன்று இருபத்தி மூணுல மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள். அப்படியானா நம்முடைய பரிசுத்தமாக்குதல தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்துகிற வழிமுறை என்ன? யார் அதை செய்யணும்? ஒரு ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம். அப்போ பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்துவதற்கான வழி மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியத்தை சுத்திகரிக்கணும். அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுது. நிச்சயமா நாம தான் செய்யணும். அதற்கு முன் வர்றதை பத்தி பேசுறாரு. அவர் இல்லாம நம்ம செய்ய முடியாது. நிச்சயமா நம்ம செய்யணும். அதுக்கான பலன் அவர் தருவாரு. தகுதியை நாம தரணும். ஆகையினால உலகத்துல வாழ்ற நாமோ தீங்கான அசுசியமான காரியத்திலிருந்து விலகி தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கணும். அசுத்தமானதை தொடக்கூடாதுன்றார். ஏன்னா பரிசுத்தமா வாழணும்னா அசுத்தமானதெல்லாம் எது என்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எது அசுத்தம், எதெல்லாம் அசுத்தம் என்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் முக்கியம். இந்த வாலிப பிள்ளைகளுக்கு எது அசுத்தம்னு கர்த்தர் சொல்றார்.
அந்நிய நுகம் பதினான்கு வசனம், அவி அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படுறது அசுத்தம், அநீதி அசுத்தம், இருள் அசுத்தம். பாருங்க, அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் இல்லை, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் இல்லை, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவு கிடையாது, அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கும் இல்லை. பாருங்க, இதெல்லாம் அசுத்தம். தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? பாருங்க, தேவனுடைய ஆலயம் அசுத்தம் இல்லை, கிறிஸ்து அசுத்தம் இல்லை, ஆப்போசிட்டா இருக்காது. அப்போ நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. அப்போ அசுத்தம் என்ன? அந்நிய நுகம், அவிசுவாசியோடு பிணைக்கப்படுறது, அநீதிக்கு சம்பந்தம் வைக்கிறது, இருளோடு ஐக்கியம் வைக்கிறது, பேலியாளுடைய இசை வச்சுக்கிறது, விசு அவிசுவாசிகளுடைய விசுவாசிக்கு பங்கு வச்சுக்கிறது, விக்கிரங்களோடு சம்பந்தம் வச்சுக்கிறது, இதெல்லாம் அசுத்தம். சரி, அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகணும்னா, அவருக்கு குமாரரும் குமாரத்திகளாகணும்னா, ஆனபடியால் பதினேழு பதினெட்டு, நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப என்ன நடக்கும்? அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் பதினெட்டு நாலு, நீங்கள் அவருடைய அவளுடைய பாவத்திற்கு உடன்படாமல் இருக்க வேண்டுமானால், வாதைகளில் அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் செய்ய வேண்டியது என்ன? அவளை விட்டு வெளியே வாருங்கள். வெளிப்படுத்தல் பதினெட்டு நாலு சொல்றாரு, பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன், அது என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகள் அகப்படாமல் இருக்கும்படி அவளை விட்டு வெளியே வாருங்கள். உருவகமான பாபிலோன் எங்க இருக்கிறது? அப்ப வெளியே வந்துடணும், அசுத்தமான காரியங்கள் இருக்கக்கூடாது. பாருங்க, அப்ப நம்ம தேவன் தான் நம்மளை உண்டாக்கி இருக்காரு. அவர் அவர் அவருடைய நம்ம மகிமைப்படுத்தணும், அவரை போல பரிசுத்தமா நம்ம வாழணும். அதற்காக உலகத்திலிருந்து நாம பிரிந்து வரணும். இப்படி ஜாக்கிரதையாக நடந்து கொள்வதற்கான நோக்கம் என்ன? ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்ப கடைசியான நோக்கம் என்ன? அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்காக. எபேசியர் நாலு பதினொன்னு, சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் தேவனையும் நாம் விசுவாசிப்போமானால் நம்முடைய நிலை எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கும்?
கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியில வளருவோம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராக வரைக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் நோக்கம் என்னன்னு தெரியுதா கடைசியில? அப்போ அப்போ கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவு பூரண புருஷர். அப்போ இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு செயலைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், என்ன ஆகும்? யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு, ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயந்திருப்பதில்லை. நான் உலகத்தை நியாயந்திருக்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே கடைசி நாளில் நியாயந்திருக்கும். அப்படின்னா இந்த பாடத்தை, முதல் பாடத்தை நம்ம நிறைவு கொண்டு வருவோம். நாம முதலாவது எந்த ஒரு காரியங்களையும் நாம விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடுமான்னா கூடாது. ஏன்னா அவர் தேடும்போது அவர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்கணும். நாம் ஒவ்வொருவரும் எதை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நம்முடைய ஜனங்களா இருக்கோம், மேய்ச்சின் ஆடுகளா இருக்கோம். எதுக்காக நம்மளை படைச்சிருக்காரு? அவர் அவருடைய மகிமைக்காக. நம்ம அப்படி படைச்சிருக்கிற நாம எதிர்த்து நிற்கலாமா? எதுக்கூடாது. நம்ம சுயாதீனமா விடப்பட்டிருக்கோமா? இல்ல. நம்ம நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கோமா? இல்ல. இப்போ கோடாரியும் வாளும் தடியும் அவருக்கு விரோதமா பேசலாமா? பேசக்கூடாது. நாம் நம்முடையவர்களா? இல்ல. இல்லாதிருப்பது எப்படி? கிரயத்திற்கு வாங்கிட்டார். அதனால நம்ம என்ன செய்யணும்? சரீரத்திலும் ஆவியினாலும் அவரை மகிமைப்படுத்தணும். நம்ம உண்டாக்கினவர் யாரு? நம்முடைய பெற்றோரா? தேவன் தான் நம்ம உண்டாக்கினார். நாம் மாத்திரமா? சகலமும். யாருக்காக? அவருக்காக. எத்தனை காரியம்? எல்லாவற்றையும். அப்ப இந்த ஜனத்தை யாருக்காக ஏற்படுத்தினாரு? அவருடைய துதியை சொல்லுவதற்காக, அவரை மகிமைப்படுத்துவதற்காக. சகலத்தை யாருக்காக படைச்சாரு? அவருக்காக. துன்மார்க்கனதுக்கு படைச்சிருக்காரு? தீங்கு நாளுக்காக. அப்படியானா நம்ம தேவனை அறிந்து கொண்டு என்ன செய்யணும்? தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தணும். அவரை அறிகிற அறிவு என்ன செய்யணும்? நம்ம பற்றி கொண்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? கேடான சிந்தைக்கும் அசுத்தத்திற்கும் நம்ம ஒப்பு கொடுப்பேன்னு சொல்றாரு. அவர் எப்படி இருக்காரு? பரிசுத்தமா. நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தமா இருக்கணும். உலகத்தால தீட்டுப்படுத்தாதபடி நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தமா ஆளுவதற்காக பிரித்தெடுக்கணும். மாம்சத்தால கரைப்பட்ட வஸ்திரத்தை வெறுத்து தள்ளணும். இப்ப பரிசுத்தமாக்குதல் எப்படி பூர்ணப்படுத்துவோம்? மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்க நீக்கணும். அசுத்தம்னா என்ன? நம்ம கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அசுத்தம்னா அவிசுவாசி, விக்கிரகங்கள், இருள், பேலியாள் இதெல்லாம் வந்து அசுத்தம். இது என்ன செய்யக்கூடாது? நம்ம தொடக்கூடாது. அதோட இசைவு இருக்கக்கூடாது, பங்கு இருக்கக்கூடாது. அப்படி நடந்தா என்ன செய்வாரு? தேவன் குமாரரும் குமாரத்திகளுமா ஏற்றுக்கொள்றார். அந்த பாவத்திற்கு உடன்படாம என்ன செய்யணும்? வெளியே ஓடியாந்துடணும். அப்ப ஜாக்கிரதையா நடந்து கொள்றதுக்காக அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு, கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு. இதெல்லாம் செயலுன்னா என்ன ஆகும்? நியாயந்திருக்கப்படவும். பயந்திருப்போமா? நிச்சயமா பயந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. பெற்றோரும் பிள்ளைகளுக்காக உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம். நிச்சயமா நம்ம ஒருவர் கீழாக இல்லாம இல்லை, ஒருவர் கீழாக நாம இருக்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கீழாக கிறிஸ்து மூலமாக ஆளுகையில இருக்கிறோம். நாம தனிப்பட்ட மனுஷனாக இல்லை, சுயாதீனமா இல்லை, அவருடைய அவர் தான் நம்ம உண்டாகி இருக்காரு, அவருக்கு கீழே இருக்கிறோம்னு பார்க்கிறோம். இப்போ எல்லா காரியங்களையும் நம்ம எல்லா அதிகாரத்துக்குள்ள இருக்கிறோமா, நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோமான்னு இன்னும் நம்ம பார்க்கலாம். அடுத்த பாடத்துக்கு கர்த்தர் சித்தமானா சந்திப்போம். செபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. பிதாவே, நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் இல்லை, உம்முடைய அதிகாரத்தின் கீழாகவும் உம்முடைய பிரமாணத்தின் கீழாகவும் எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்டு அவருடைய மகிமைக்காகவும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக வாழவும் பிழைக்கவும் நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவே, அவரை நான் கனப்படுத்தவும் தேவனை தேவனென்று மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவை, உண்டாக்கினவரோடு எதிர்த்து நிற்காதபடி எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க. சகலமும் அவருக்காக, அவரை கொண்டு அது உருவாக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் பரிசுத்தமாய் வாழவும் உலகத்திலிருந்து பிரிந்து வரவும் அசுத்தமானதை தொடாதிருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவே, நாங்கள் பிரிந்து வரும் பொழுது எங்களை குமாரரும் குமாரத்திகளுமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். அதற்காக நாங்கள் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டு செய்யாதிருப்போமானால் நித்திய தண்டனை அடைவோம் என்று பயந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான உள்ளங்களே.